Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். மதுரை மாவட்டத்துல ஒரு பெரிய அளவுல ஒரு சர்ச்சை, ஒரு தர்காவுக்கு எதிராக இந்து முன்னணி சார்பில் பெரிய அளவுல ஆர்ப்பாட்டங்கள் எழுந்து, பதிலுக்கு இஸ்லாமிய அமைப்புகள் சார்பிலுமே ஒரு ஆர்ப்பாட்டம் எழுந்து அந்த மாவட்டமே ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. உண்மையிலே அங்க கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத பாக்குறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் pasumpon pandiyan நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நலமா இருக்கேன்.
ஆனா இப்ப இந்த மதுரையில அந்த தர்காவுக்கு எதிராக ஒரு பெரிய அளவுல ஒரு சர்ச்சை ஒன்று உருவாயிருக்கு. இந்து முன்னணி ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம், மக்களுக்கு அதற்கு எதிராக சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல அங்க என்னதான் பிரச்சனைண்ணா?
இந்து முன்னணி தான் பிரச்சனையே. RSS Hindu முன்னணினாலதான் பிரச்சனையே வருதே தவிர, நாங்கள் அங்கே கிட்டத்தட்ட 45-50 வருஷமா எனக்கு தெரிய திருப்பரங்குன்றம் மலையில சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி இது ஒரு தர்கா இருக்கு. நான் ஒரு 40 வருடங்களுக்கு முன்பாக நாங்களாம் இளைஞராக இருக்கும்போது கார்த்திகை என்னைக்கு பார்த்தீங்கன்னா மலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுவராக இருக்கும் போது காலத்தில் போவோம். அப்போ இந்த தர்காவை நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். இந்த விழிப்புணர்ச்சி இல்லாத காலம் இது தர்கா, இது வந்து இந்து முன்னணி வந்ததுக்கு முன்னாடி தானே இது.
ம். ஆமா.
92ல பாபர் மசூதி இதை சதிகாரைக்கு இடிச்சதுக்கு பின்னாடி தான் இது ஒரு குழப்பம். ஆனால் அப்போலாம் அது இல்லாத காலம். அப்போ இருந்து பார்க்குறோம் மக்கள் வந்து வித்தியாசம் இல்லாமல் அந்த தர்காவில் ஆடு அவங்க வந்து அவங்க மத அடிப்படையில் போடுவாங்க. அந்த அசைவ சாப்பாடை இங்கே முருகப்பெருமானை கும்பிட வர்றவங்களுக்கும் அதிகமாக சாப்பிட்றது யார் அப்படின்னு கேட்டால் சமைக்கிறது நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள், அதிகமாக சாப்பிட்றது முருகனை வழிபடுற வரவங்க தான் சாப்பிட்டு போகிறத கண்ணால் பார்த்துருக்கோம்.
ம்.
தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. நீங்கள் ஒரு கள ஆய்வு பண்ணால் கூட இப்போ திருப்பரங்குன்றத்தில் கீழே கடை வச்சுருப்பாங்க, எல்லாமே முருகன் தரிசிப்பதற்காக முருகனை வழிபடுவதற்காக கடை வச்சுருப்பாங்க. எல்லாமே பெரும்பான்மை இந்துக்கள் தான் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அவங்ககிட்ட கருத்து கேட்டாலே அவங்க எப்போ மாமா எப்போ மதுரை மாவட்டத்தில் நீங்கள் இஸ்லாமியர்களை மாமா சியா அப்படிதான் பழகுவாங்க.
ம்.
இங்கே இருக்கிற எல்லா மக்களுமே எப்போ மாமா மேலே எப்போ வரலாம், மத்தியானம் 12 மணிக்கு சாப்பாடு ரெடி ஆயிருமா அப்படின்னு கேட்டு இவங்க அனைவரும் சாப்பிட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்போ இவ என்ன ஆரம்பிக்கிறான்னு கேட்டால் இவங்க இப்படியே தான் வடக்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் வடக்க அவங்க RSS Hindu முன்னணி என்ன ஆரம்பிப்பான்னு கேட்டால் இங்கே தான் ராமர் பிறந்தார்னு தான் ஆரம்பித்தான்.
அதை ஆரம்பிச்சுதான் இவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று சின்னத்தை இந்த நாட்டின் மதச்சார்பினை இடித்த கூட்டம் தான், சதிகார கூட்டம் தான் இந்த RSS Sangh Parivar கூட்டம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது நடக்காததுக்கு காரணம், இங்க வந்து பல இந்து கோயில்களை கட்டியது யாருன்னு கேட்டா நம்முடைய திப்பு சுல்தான். இஸ்லாமிய நிறைய உதவிகள் செய்து கட்டியிருக்கிறாங்க. இப்ப திருப்பரங்குன்றத்துல அங்க வாழக்கூடிய மக்கள் இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்துவ மக்களும் ஒன்னாதான் இருக்காங்க. அந்த ஊரை சேர்ந்த இந்து முன்னணிக்காரனும் RSS காரனும் அதை ஆரம்பிக்கல. இத யாரோ ஒருத்தன் காடேஸ்வரன் பேரே காட்டு பிள்ளை இருப்பான் போலுக்கு, அவன் இந்து முன்னணின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் வர்றான். ஒரு 10 பேர் தாடி புதுசாக வச்சுக்கிட்டு இருக்காங்க, தாடி ஒரு மீசை ஒரு பட்டையும் கொட்டையும் அடிச்சுக்கிட்டு வந்து உட்கார்றாங்க. வரலாற்று ஆவணங்கள் இல்லாம சான்றுகள் இல்லாம இந்த தர்காவை இழுத்து மூடணும்ன்ற ஒரு முடிவோட
இல்ல, அந்த காடேஸ்வரன் அவர் என்ன சொல்றாருன்னா, இதை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, முழுசா ஆக்கிரமிக்க பாக்குறாங்க இஸ்லாமியர்கள், அந்த மலையை ஆக்கிரமிக்க பாக்குறாங்க அப்படிங்கிறாரு.
அப்படிலாம் எந்த முயற்சியும் கிடையாது.
அப்ப ஆக்கிரமிப்பு இடமா?
அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு இடம் கிடையாது. ஒரு 1000 ஆண்டு காலம் அது அப்படியே இருக்கக்கூடிய இடம் தான். எந்த விதமான ஆக்கிரமிப்பு அங்க முயற்சியே நடக்கலை. இது உண்மையான சம்பவம். இஸ்லாமியர்கள் அப்படி சம்பவங்கள்ல ஈடுபடவே இல்லை. இவன் தான் புதுசு புதுசா கிளப்புறானே தவிர, இப்ப ஏன்னா உனக்கு என்ன ஆடு பலியிடுவது இன்னைக்கு இஸ்லாமியர்கள் செய்யலை. 800 ஆண்டுகளுக்கு மேலாக வரலாற்று ஆவணங்கள் சொல்லுகிறது. அவர்களுடைய மத அடிப்படையில் அவங்க மத சம்பிரதாய அடிப்படையில் செய்யறாங்க. அதை அதிகமாக சாப்பிட்றது நம்மால் தானே போய் சாப்பிட்றான். நாங்கள் இஸ்லாமியர் இங்கிருந்து சமைச்சு கொண்டு போனாலோ அல்லது அங்கேயே ஆடை வெட்டி சாப்பிட்டாலோ நம்ம மக்களை கூப்பிட்டு எல்லாம் ஒன்றா பண்ணாதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எந்த விதமான வேறுபாடும் மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றத்தில் கிடையாது. இதை ஒரு பிரச்சனையை கிளப்பணும் அப்படின்றதுக்காக வந்து திடீர்னு இப்போ எப்படி முதல் கட்டம் எப்படி ஆரம்பிக்கிறான்னு கேட்டா அதை ஆக்கிரமிப்புன்றான். என்ன ஆக்கிரமிப்பு? ஆக்கிரமிப்புக்கான ஆதாரம் இருக்கா? சான்று இருக்கா? நீ அந்த மலை வந்து தொல்லியர் மலை அதெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க இஸ்லாமியர்ன்ற. அப்படி பார்த்தா முருகன் கோயில் வந்து மலையில தான் இருக்கு, அதையும் எடுத்துட்டு போயிடுவோமா? மலையை மட்டும் பாதுகாத்துக்குருவோமா? முருகன் கோயிலையும் எடுப்போம், சிக்கந்தர் மலை அந்த தர்காவை எடுத்துட்டு போயிடுவோம். இது யாருனாலையும் பிரச்சனையே இல்லை.
இல்ல, மதுரை மக்கள் என்னென்ன சொல்றாங்க, உள்ளூர் மக்கள்?
மதுரை மக்களை பொறுத்தளவுல, மதுரை மக்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு.
ஏன்னா அவங்க பிரச்சாரம் எப்படி போகுதுன்னா, இது இந்துக்களுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் செய்யறாங்க.
சரி, உதாரணத்துக்கு ஒண்ணு கேளுங்க. முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. முருக பக்தர் இவங்க ஆர்ப்பாட்டம் இந்து முன்னணி அறிவிச்சிருக்கேன். இந்து முன்னணி அறிவிக்கிறேன், நடத்திக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு 10 பேர் கூலிக்கு வந்து மாரடிச்சிட்டு கிடைக்கேன். இந்து மக்கள் முருகனை வழிபட போறவன் உன் ஆர்ப்பாட்டத்துல எவனாவது ஒரு பக்தர் கலந்துருக்கானா? எனக்கு சான்று சொல்லுங்க. அவன் பேச யாரோ வெட்டி போய் கத்திக்கிட்டு இருக்கான்னு கோயிலுக்கு போயிட்டு முருகனை வழிபட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
இதுல மக்களுக்கு ஆர்வம் இல்லைன்றதுக்கு உதாரணம், நூற்றுக்கணக்கான பேரை திரட்டியிருக்கானா இந்து முன்னணி இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு. நான் என்ன சொல்லி, நீ கோயிலுக்கு முன்னாடி நில்லு, இந்த காட்டேஸ்வரனை கேட்கிறேன், அண்ணாமலையை கேட்கிறேன், நீங்க இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் இந்த தற்காலம் நடக்குது, அநியாயம் நடக்குது, ஆக்கிரமிப்பு பண்ண போறாங்க இஸ்லாமியன்னு சொல்லிட்டு நெல்லு. கோயிலுக்கு போறவன், முருகனை வழிபட போறவன் ஒரு பக்தன் ஆர்ப்பாட்டத்தை பார்த்தானாக்க நீ சொல்றதை கேட்போமியா? இல்ல, அவன் முருகனை வந்து வழிபட்டுட்டு போறவன் போயிட்டு இருக்கான், இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இவன் வம்புழுக்குன்னு வீம்புழுக்குன்னு செய்யறான். இதுல தமிழ்நாடு அரசு, நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்தளவில் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாங்கள் என்ன கொண்டு வரணும்னு கேட்டா, நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு திறமையா செயல்படக்கூடியவர் தான். ஆனா ஒரு பிரச்சனையை கிளப்புறான், அந்த பிரச்சனையின் உண்மை என்னன்னு ஆராயணும். ஆராய்ந்து அவங்க ஆடை கொண்டு போய் இன்னைக்கு நேற்று சாப்பிடல, 1000 வருஷமா ஆடை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களையும் போக வேணாம், போனவங்க மேல வழக்கு போடுவான், இவன் வீம்புக்கு பிரச்சனை பண்ணிட்டு ஓ மேலே வழக்கு போடுவோம்ன்றது நல்ல கருத்து இல்லை. இஸ்லாமிய மக்கள் நம்மை நம்பி இருக்கிறார்கள், திராவிட மாடல் அரசை நம்பியிருக்கிறார்கள். திராவிட இயக்க சித்தாந்தம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான அரசு. ஆதரவு அரசுன்னா அவங்க தப்பு பண்ண ஆதரிக்க மாட்டான். வன்முறையை தூண்ட இஸ்லாமிய தீவிரவாதத்தை ஆதரிக்க போறதில்லை. இங்க தீவிரவாதமும் கிடையாது, ஆக்கிரமிப்பும் இல்லை. அவங்க காலங்காலமாக பன்னெடுங்காலமாக வழிபட்டுட்டு வர்றாங்க. சரி, உனக்கு முருகப்பெருமான் இருக்கிற இடத்துல அசைவம் புழங்கக்கூடாதுன்னு சொல்ற. ஒரு காலத்துல முருகனுக்கே ஆடு கோழி பலியிட்டு இருக்காங்களே. முருகனே வந்து மலைவாழ் பெண்ணை தானே கல்யாணம் முடிச்சிருக்காரு. வள்ளி யாரு? ஆடு மாடு கோழி எல்லாம் சாப்பிட்டால தானே அவர் கல்யாணம் முடிச்சிருக்காரு. ஞாயிற்றுக்கிழமை ஆனா மதுரையில பெரிய கோயில் பாண்டி கோயில், ஆயிரக்கணக்கான ஆடுகள் வெட்டி தானே பலியிடுறான். அப்ப இந்துக்கள் என்று சொன்னால் நான் காடே சொன்ன கேட்கிறேன், அண்ணாமலையை கேட்கிறேன், அசைவம் புழங்கக்கூடாதுன்னா பாண்டி கோயில்ல, சுந்தர மகாலிங்கம் கோயில்ல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆடுகளை புரட்டாசி மாசத்துல பலியிடுறோமே, அது இந்து மதமா? ஆடு மாடுகள் பலியிடக்கூடிய இடத்துல இந்து கோயில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது இந்து மதமா? எது இந்து மதம்? அசைவம் சாப்பிடாத இந்துவா? அதனால பிரச்சனை அங்க எதுவுமே இல்லை. பொதுமக்கள் மத்தியிலேயோ இந்துக்கள்
இல்ல காவல்துறையோட அணுகுமுறை அங்க எப்படின்னா இருக்கு?
காவல்துறை அணுகுமுறையில எனக்கு சந்தேகம் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் ஆடவே தூக்கிட்டு போறாங்க, மறிக்கிறாங்க. காவல்துறை அதிகாரி மறிச்சுக்கிறாரு. உங்களுக்கு என்னன்னா போகக்கூடாது. ஏங்க நாங்க காலங்காலமா போயிட்டு இருக்கோம், போன வாரம் கூட போய் சாப்பிட்டு வந்திருக்கோம், என்னங்கன்னு கேட்கிறாங்க. மேலிட உத்தரவு. மேலிடம்டா யாரு? மோடியா? நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலினா? மேலிடமே யாருன்னு சொல்லணும்ல, எழுத்துப்பூர்வமா கொடுங்க. நான் என்ன கேட்கிறேன், மேலிட உத்தரவுன்னு எழுத்துப்பூர்வமா காவல்துறை அதிகாரி மேலே வந்து நீங்க ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு சொல்லி மேலிடத்துல யாரு? ஹோம் செக்ரட்டரியா, தலைமைச் செயலாளரா, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரா? மேலிடம்னா யாரு?
இங்கே மாநில அரசுக்கு நம்முடைய அரசு கட்டுப்பட்டுதான் காவல்துறை. இந்த காவல்துறை முகலாந்திரமா மேலிடம் மேலிடம்னா யார் மேலிடம்? RSS மோகன் பகவத்தா? யார் மேலிடம்? இந்த கேள்வியை இஸ்லாமியர்கள் எழுப்புறாங்க. அவங்களுக்கு அரணாகவும் கேடயமாக இருக்க வேண்டியதுதான் திராவிட இயக்கம். அதான் இந்துக்களுக்கு விரோதமா இல்ல, இந்துக்களுக்கு யாருமே தப்பா இல்லையே. நீங்க அந்த சிக்கந்தர் அந்த மலையில போய் பாத்தீங்களாக்க அதிக இந்துக்கள் தான் போறாங்க. என்னன்னு கேட்டா அங்க மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவுல நான் சொல்றதெல்லாம் உண்மை உண்மை. நேரடியா நீங்க ஆய்வு பண்ணிக்க, காடேஸ்வரா முட்டாப்பிள்ளை வந்து ஆய்வு பண்ணி பாரு. மதுரையில நீங்க அந்த மலையில தர்காவுக்கு போறவங்க இந்துக்கள் 90%, 10% தான் இஸ்லாமியர். குழந்தைக்கு உடம்பு முடியலையா, தொடர்ந்து காய்ச்சலா இருக்கா, உடம்புக்கு சரியில்லையா, அங்க வந்து இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நான் பெரியார் சிந்தனையாளர். ஆனால் மக்கள், இந்து மக்கள் அதிகமா அந்த மலையில போய் தான் அது ஏதோ அவங்களுக்கு இது பண்ணிட்டு வராங்க, தாயத்து போட்டு அந்த மந்திரிச்சிட்டு வர்றாங்க. அதிகமா இந்துக்கள் தான் போறாங்க. இதை உன்னால தடுக்க முடியுமா? நான் கேட்கிறேன், காடேஸ்வரனை கேட்கிறேன், அண்ணாமலைக்கு. சிக்கந்தர் மலையில தான் தர்காவுக்கு தான் அதிக இந்துக்கள் போறாங்கன்னு என்னுடைய பார்வை. திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மக்கள் மத்தியில எந்த விதமான பிரச்சனை இல்லை. இந்துக்கள் வந்து இவங்களை அண்ணன் தம்பியா மாமச்சனா பழகுறாங்க. ரம்ஜான் வந்துருச்சா, என்ன மாப்பிள்ள எத்தனை மணிக்கு பிரியாணி வருது, தீபாவளி வந்துருச்சா, தீபாவளிக்கு அதிகமாக கடா வெட்டுறது யாரு, கடை வச்சிருக்கிறது யாரு? நம்முடைய இஸ்லாமியர் தான் வச்சிருக்காங்க. அவங்க போய் சாப்பிட்றாங்க, வாங்குறாங்க. ஒன்னா ஒன்றா இருக்கா, கிறிஸ்துவர் ஒன்றா இருக்கான். இதுல வந்து பிரச்சனையை கிளப்புறவே வடக்க வந்து இவன் தான் கிளப்புன RSS, இங்கேயும் அவன் தான் கிளப்பு பார்க்குறான்.
இல்ல இப்போ வடக்குல பல மசூதிகளுக்கு இந்த இடத்துல சிவன் கோயில் இருந்தது, கிருஷ்ணர் பிறந்த இடம் சொல்லி பல பிரச்சனைகள் இப்பவும் சம்பல் பகுதியில ஒரு துப்பாக்கி சூடு நடத்தக்கூடிய அளவுக்கு ஆச்சு.
நடந்துச்சு.
அந்த அரசியலை இங்க கொண்டு வராங்களே, இதை எப்படி நான் பாக்குறீங்க?
அந்த அரசியலை கொண்டு வருவதற்கான அடித்தளம் தான் முதல் கட்டம் தான் இது. கடைபிடிச்சு பார்க்குறாங்க, இங்க நடக்காது. இங்க கருப்பு சட்டக்காரன் நாங்க இருக்கு வரைக்கும், பெரியார் சிந்தனையாளர் இந்த நாட்டில் இருக்கு வரைக்கும் இங்க அது நடக்காது. மக்கள் சமத்துவமா இருக்காங்க. அதை விட மக்கள் சமத்துவமா இருக்காங்க, சகோதரத்துவமா இருக்காங்க. நீங்க நான் மதுரையில தெற்கு வாசல் பள்ளிவாசல் இருக்கு. இப்ப நான் சொல்றதெல்லாம் அறிவு இருந்தா அண்ணாமலை காலை 7 மணிலிருந்து மாலை 7 மணிக்கு தெற்கு வாசல்ல நீ நின்று பாரு. அந்த தெற்கு வாசல் பள்ளிவாசல்ல அதிகமா வந்து காவி வேஷ்டி கட்டியிருப்பான். ஐயப்பன் கோயிலுக்கு போவேன், முருகன் கோயிலுக்கு போவேன். ஆனா ஆட்டோல கூட்டு வந்து மந்திரிப்பான். அந்த ஒரு நாளைக்கு மந்திரிக்கிற அந்த தற்கால வசூல் மட்டும் 10,000 ரூபா. அந்த தற்கால மட்டும் யாரு 9,000 9,500 ரூபா இந்துக்கள் தான் வந்து கொடுக்குறான். அதே மாதிரி மனநலம் சரியில்லையா, மதுரையில கோரிப்பாளையம் பள்ளிவாசல் இருக்கு. கோரிப்பாளையம் பள்ளிவாசலுக்கு யார் அதிகமா போறா? இந்துக்கள்.
நாகூர் தர்காவுக்கு யார் அதிகமா போறா? இந்துக்கள். நீங்க ஏர்வாடிக்கு நீங்க பாத்தீங்களா, ஏர்வாடியில காலைல தர்கால நீங்க பார்த்தா 70% இந்துக்கள் போறாங்க. அவங்க ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்க, அந்த நம்பிக்கைக்கு போறாங்க. ஒன்னே மாதிரி கருவறைக்குள் போகக்கூடாது, மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள காடேஸ்வரனியை கூட்டு போக முடியுமா? என்னைய தர்கா நடு தர்காக்களை எங்க வேணாலும் தெற்குவாசல் பள்ளிவாசல் மதுரையில என்னைய கூட்டு போவாங்க. சந்தனக்கூடு திருவிழாவுக்கு வாங்க மாமான்னு கூட்டு போறாங்க. என்னைய மீனாட்சி அம்மன் கருவறைக்குள்ள கூட்டு போ பார்ப்போம், அண்ணாமலை கூட்டு போ. அதனால நடக்காத விஷயம் தமிழ்நாட்டை நடத்தி தீரணும்னு RSS பல்வேறு விதமான முனைப்போட இங்க இறங்கியிருக்கான். அதுல ஒண்ணுதான், நாங்க மேல கொண்டு போய் கொடியேற்ற போறோம். எதுக்குடா தீப ஏற்ற போறோம்ன்றேன். நீ தீப ஏத்துறது பூரா ஃப்ராடு. திருவண்ணாமலை தீபம் எங்களுக்கு தெரியாதா? ஐயப்பன் மகர ஜோதி எங்களுக்கு தெரியாதா? இங்க ஒரு ஃப்ராட் ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன். இதை வந்து பொதுமக்களோ இந்து பக்தர்களோ ஏற்றுக்கொள்ளவில்லை. அதான் சொல்றேன், இவங்க 10 பேர், அந்த 10 பேரும் திருப்பரங்குன்றத்துக்காரங்க கிடையாது, மதுரை மாவட்டத்துக்கு கிடையாது. வெளியூர் வந்து கூட்டு வந்து இறக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கோஷம் போறானே தவிர பொதுமக்கள் உண்மையிலே இஸ்லாமியர்கள் இந்த மலையை ஆக்கிரமிக்கிறாங்க அல்லது இந்துக்களுக்கு விரோதமாக இஸ்லாமிய தீவிரவாதத்தை திணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தா மேல சிக்கந்தர் மலைக்கு போக முடியுமா இஸ்லாமியர்கள்? இந்துக்கள் தானே மெஜாரிட்டி, மைனாரிட்டி தானே இஸ்லாமியர்கள், போக முடியுமா? ஒரு வெகுஜன புரட்சி வந்தா போக முடியுமா? முடியாது. ஆனா அந்த அளவுக்கு இல்லை. இந்த மலையே மக்களுக்கு, இந்த மலை நம்ம மலை நினைக்கிறான், இந்துக்களும் நினைக்கிறான், இஸ்லாமிய நினைக்கிறாங்க. இஸ்லாமிய கீழே போகும்போது முருகன் ஒரு கும்பிட போட்டு தான் போவாங்க. அங்க அண்ணன் தம்பியா இருக்காங்க, சகோதரத்துவமா இருக்காங்க. அதனால இங்க பிரச்சனையை எப்படியாவது கிளப்பணும்னு சொல்லி தோண்டி துருவி துருவி RSS பல்வேறு சதிகள்ல ஈடுபடுறான். அத்தனை சதியும் முறியடிக்கக்கூடிய மாமருந்து தான் பெரியார் என்ற மருந்தும் திராவிடம் என்ற மருந்தும். அதனால எங்களை போன்றவர்கள்லாம் இதுக்கு சாட்சி, ஆவணம், சான்று. திருப்பரங்குன்ற மலையில் வீம்பை வம்பை இழுக்கிறாங்க. நம்முடைய திராவிட மாடல் அரசு பாரம்பரியமா நேற்று வரைக்கும் யார் அந்த இடத்துல என்ன சாப்பிட்டாங்களோ, அதாவது ஸ்டேட்டஸ்கோ, சுதந்திர அடைவதற்கு முன்பாக சுதந்திர அடைவதற்கு பின்பாக என்னென்ன நிலைமையில யார் யார் எந்தெந்த கோயிலை பராமரிச்சோம், அதானே காங்கிரஸ் காலத்துல கொண்டு வந்தோம். அந்த சட்டத்தை அமுல்படுத்துங்க. இப்ப அவன் வந்து திடீர்னு ஆடு கோடி பலியிடக்கூடாதுன்னு சொல்லுவான், நாளைக்கு ஆக்கிரமிப்பு பண்ணுவான், நாளைக்கு இந்த தர்கால வந்துதான் சீதை வந்து உட்காந்துட்டு போனாங்கன்னுவேன், ராமருங்க தான் எந்திரிச்சிட்டு போனார் விளையாண்டாரு, பள்ளி சலுகை விளையாண்டாருன்னுவேன். இப்படி ஒவ்வொன்றா ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தாங்கனாக்க வரலாற்று ஆவணங்கள் இல்லாமல் புராணங்களை, ஒரு வரலாற்று கதை இல்லாமல் வரலாற்று சரித்திரம் இல்லாமல் புராணங்களை வைத்து இந்த நாட்டு மக்களை மடையர்களாக முட்டாள்களாக, அதாவது மதம் என்கின்ற ஒரு பெரிய மத யானையை பிடிச்சுக்கிட்டு ஒரு வரலாற்று சான்று இல்லாதவர்களை வைத்துக் கொண்டு கலவரத்தை உருவாக்குகின்ற RSS சதியில் ஒன்றுதான் திருப்பரங்குன்ற விஷயம். இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல அரசு முறையாக இதுவரைக்கும் நடந்து கொள்ளவில்லை என்ற வருத்தம் எங்களுக்கு உண்டு. நான் திராவிட மாடலை ஆதரிக்கிறவன், முதலமைச்சருக்கு ஆதரவாளர் இருந்தாலும் நான் சொல்றேன், இப்படியே நீங்க வளர விட்டீங்களாக்கா, வளர விட்டா இங்கேயும் ஒரு பாபர் மசூதி பிரச்சனை மாதிரி பிரச்சனை வெடிக்கும்.
முதலமைச்சருக்கு ஆதரவாளர் இருந்தாலும் நான் சொல்றேன், இப்படியே நீங்க வளர விட்டீங்கனாக்கா, வளர விட்டா இங்கேயும் ஒரு பாபர் மசூதி பிரச்சனை மாதிரி பிரச்சனை வெடிக்கும். இவங்க புதுசா ஆடை கொண்டு போனா நம்ம ஒத்துக்கிற மாட்டோம்.
இவங்க புதுசா ஆடை கொண்டு போனா நம்ம ஒத்துக்கிற மாட்டோம்.
1000 ஆண்டுகளாக ஆடு வெட்டி சாப்பிடுறவன.
1000 ஆண்டுகளாக ஆடு வெட்டி யாரோ ஒரு காடேஸ்வரன் காட்டுப்பைய அண்ணாமலை வந்து 10 பேர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்றான்றதுக்காக நீங்க ஆடு கோடுகளை கொண்டு போகக்கூடாது, ஓமாலை வழக்கு போடுவேன், ஓமாலை வழக்கு போடுன்றது நல்ல தீர்ப்பு அல்ல. முதலமைச்சர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல அருமையான தகவல்கள் வழக்கமா உங்களோட அதிரடியான ஸ்டைல்ல ரொம்ப அழகா தெளிவுபடுத்துனீங்கண்ணா. நிகழ்ச்சியில கலந்துர ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.